குட் மார்னிங், வாழ்க வளமுடன். டுடே லன்ச் நம்ம வீட்டில் என்னன்னு பார்க்க போகிறோம். சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். டுடே நம்ம வீட்டில் லஞ்சுக்கு வந்து பருப்பு ரசம் தான். ஸோ பருப்பு கடைஞ்சி தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்பயுமே சாம்பார் பருப்புக்கெல்லாம் நெய் ஆட் பண்ணுவேன். ஸோ எனக்கு பிடிக்கும். ஸோ பருப்பு கடைஞ்சி நெய் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். தாளித்து பருப்பு ரெடி ஆயிடுச்சு. ரசம். இன்றைக்கி பொரியலுக்கு கேரட் பீன்ஸ் பொரியல் தான் நம்ம வீட்டில். ஸோ டுடே லன்ச் வந்து பருப்பு ரசம், கேரட் பீன்ஸ் பொரியல். கேரட் பீன்ஸ் தாளித்ததும் நல்லா வதங்கினதும் நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணி இதை இறக்கிடலாம். பொரியலுக்கு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் எப்போயுமே தேங்காய் துருவியில் வந்து துருவி போட்டால் எல்லா பொரியலுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து அந்த தேங்காய் துருவி வந்து எனக்கு செட் ஆகலை, அதனால் நான் மிக்சியில் அரைச்சி போட்டுருவேன். ஆனால் தேங்காய் துருவியில் அரைச்சி எல்லா பொரியலுக்கும் போட்டிங்கன்னா டேஸ்ட் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் துருவி வச்சுக்கிட்டோம். அந்த காயிலே கொஞ்சம் வெஜ்ஜு சூப்பு மாதிரி எடுத்துக்கிட்டேன். காயிலேயும் தண்ணி ட்ரை ஆகி வதக்கி விட்டால் நல்லது, அதுலேயே ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சூடாக சமைக்கும்போது சூப்பு குடிக்கணும்னு தோணுச்சு. ஸோ வெஜ்ஜு சூப் எடுத்துக்கிட்டேன். இப்போது வெஜிடபிள்ஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கிறலாம். விசில் வேறு வந்துடுச்சு. நம்ம சாப்பாடுக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. வெஜ்ஜு சூப் குடிக்கிறியா? இந்தா.
Thank you.
Okay, சூடாக இருக்குது, பார்த்து குடிங்க. லஞ்ச் ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.